ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் மாட்டுப் பொங்கல். எங்கள் ஊரில் இல்லை, எப்பொழுதுமே வந்து பார்த்திங்கன்னா இந்துக்கள் பண்டிகை ம கருநாள் அன்னைக்கு எங்களுக்கு வந்து நைட்டு பொங்கல் வச்சு அதுக்கு அடுத்த நாள் கருநாள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் அன்றைக்கி மாட்டுப் பொங்கலுக்கு மாடெல்லாம் குளிப்பாட்டி பொட்டு வச்சு ரெடி பண்ணலாம்னு முடிவு பண்ணியாச்சு. எனக்கு வேறு டியூட்டி போட்டிருந்தாங்க. சரி டியூட்டிக்கு போயிட்டு வந்துட்டு மாடெல்லாம் குளிப்பாட்டலாம் அப்படின்ட்டு. ஓகே பாருங்கள், மா ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்திங்கன்னா என் பசங்க ரெண்டு பேரும் மாட்டை குளிப்பாட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு மாடு. இது வந்து சின்ன ஆள் மாடு, இன்னும் பெரிய ஆள் மாடு வந்து பார்த்திங்கன்னா இது பெரிய ஆள் மாடு. ரெண்டு பேருமே அவங்க அவங்க மாட்டை வந்து பார்த்திங்கன்னா குளிப்பாட்டுறாங்க. குளிப்பாட்டி பொட்டு வச்சு நாங்கள் வச்சிடறோம்னு சொல்லிட்டாங்க அவங்கவுங்க மாட்டை. கன்றுக்குட்டி வந்து ரெண்டு பேருமே சேர்ந்து குளிப்பாட்டி பொட்டு வச்சாங்க.
உடம்புல நல்லா ஊற்றிடு ஃபுல்லாக. ம் ம் உடம்புலையும் தண்ணி நல்லா தேய்ச்சி கழுவுங்க. சரிங்களா? குளிங்க குளிங்க. இன்னைக்கு ஒரு நாளைக்கு உங்கள் அண்ணன் ஒன்றைக்கு தான் குளிப்பாட்டு ஒன்று மா மாட்டு பொங்கல்னு சொல்லி உன்னை குளிப்பாட்ட போகிறாங்கடி. கழுட்டி பொங்கல் குளிப்பாட்டிட்டாங்களா? சரி சரி. இது எங்கள் வீட்டு கடைக்குட்டி. அதை விட பெருசு இந்த குட்டி. அதை விட பெரிய மாடு தான் எங்கள் மாடு. இந்த மாடு மூணு மாடுமே எங்கள் மாடு தான். பொட்டு நல்லா அழகாக வைக்கணும், இது மாதிரிலாம் வைக்கக்கூடாது. குளிப்பாட்டி பொட்டு வச்சாச்சு. இந்த குளிப்பாட்டி பசங்க வந்து பொட்டு வச்சிட்டு இருக்காங்க ரெண்டு மாட்டையுமே. என்ன கண்ணுட்டிக்கு வந்து பொட்டு வைக்க ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, என் கண்ணுட்டிக்கு என் பையன் வந்து இப்போ அழகாக பொட்டு வச்சுருக்கான். இங்கே பாருங்க, இந்த மாட்டுக்கு வந்து என் சின்ன பையன் இந்த கண்ணு பாருங்க, கொம்பெல்லாம் கலர் அடித்து டெக்கரேஷன்லாம் பண்ணிகிட்ருக்காரு, காலு கையெல்லாம்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா கயிறுலாம் வாங்கிட்டு வந்து தலை கயிறு, கழுத்து கயிறு, இந்த மாடு இழுத்துட்டு போகிற கயிறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புது கயிறாகவே மாற்றியாச்சு. சங்கோட முன்னாடி பார்வைக்கு திருஷ்டி படக்கூடாதுன்னு சொல்லிட்டு சங்கோட கட்டியிருந்தோம். இது வந்து பார்த்திங்கன்னா பெரிய மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த கலர் கலரில் வந்து நக்கியை சாப்பிட்ருச்சு. சின்ன மாடு மட்டும்தான் பத்திரமா வச்சுருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணுது. ஆனால் பெரிய மாடு சுத்தமாகவே தின்றுச்சு. இப்படி தாங்க எங்களோட பொங்கல் போணுச்சு இன்றைக்கி. ரொம்ப இன்றைக்கி எப்படி சொல்கிறது, எனக்கு டியூட்டியும் போட்டாங்க, வீட்லேயும் ரெஸ்ட் இல்லை. எல்லாம் பசங்க கொஞ்சம் வேலை செஞ்சதுனால எனக்கு வேலை ஈஸியாக இருந்தது. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே பாருங்கள், இதான் எங்கள் வீட்டு செல்ல பிராணி. ரெண்டு கண்ணுட்டி இருந்துச்சு, ரெண்டு மாட்டுக்கும் ரெண்டு கண்ணுட்டி. அது இறந்துருச்சு ஒரு கண்ணுட்டி. அடுத்தது பார்த்திங்கன்னா சாம்பிராணி போட ஆரம்பிச்சாச்சு. சாம்பிராணி போட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சூடம் ஏற்றி அப்படியே ஒவ்வொன்றா நம்ம செய்ய ஆரம்பிச்சாச்சு. நம்ம எப்படி இருக்கோமோ இல்லையோ, மாட்டு பொங்கல் அன்றைக்கி நம்ம மாட்டுக்கு தேவையானதை நம்ம செஞ்சிடணும் இல்லைங்களா. இதிலே ஒரு குறை என்னென்னா மாட்டுக்கு வந்து பச்சை தீனி போடணும். இன்றைக்கி வந்து எங்களுக்கு பச்சை தீனி எதுவும் கிடைக்கல, வைக்க மட்டும்தான் இருந்துச்சு. எங்களால் முடிஞ்சது வைக்க மட்டும் அதிகமாக மாட்டுக்கு போட்டாச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். எல்லோரும் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லோரும் என்னோடய வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. மிக்க நன்றி.
தூள் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி, ஊதுபத்தி எல்லாமே பார்த்திங்கன்னா பட்டியிலே வச்சாச்சு மாட்டுக்கு. Okay, bye.